இணை வைத்தல் அப்படின்னு சொன்னா என்னென்றால், அல்லாஹ்வையும் நம்பி அல்லாஹ்வுடைய சிபத்துக்கள் செயற்பாடுகளுக்கு நிகராக ஒருத்தரை வச்சிட்டோம்ன்றா அதான் இணை வைத்தல். ஒரு விஷயத்தை வழங்கணும். இணை வைத்தல் என்றால் துணைக்கு ஒன்று இருக்கணும் இல்லையா? ஒன்று இப்ப நான் இதுக்கு ஒன்றை இணை வைக்கிறேன் என்றால் இதை எடுத்துக்கிட்டு தான் இன்னொன்று இணை வைக்கணும். இதை மொத்தமாக நிராகரிச்சுட்டு ஒன்றை எடுத்தால் அது நிராகரிப்பு, குஃப்ரு. அல்லாவையே மொத்தமாக நிராகரிச்சுட்டால் அது குஃப்ரு. அல்லாவை நம்பி போட்டு அல்லாஹ் பார்க்குற மாதிரி இவர் பார்ப்பார், அல்லாஹ் படைக்கிற மாதிரி அவர் படைப்பார், அல்லாஹ் மன்னிக்கிற மாதிரி இந்த மகான் மன்னிப்பார், அல்லாஹ் நோயை குணப்படுத்துகிற மாதிரி இந்த பெரியார் நோயை குணப்படுத்துவார் என்றால் நாம் அல்லாஹ்க்கு இணையாக்குறோம். இணை வைத்தலுங்கிறத தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நம்ம இதை தெளிவாக பார்க்குறோன்னு சொன்னால், சூரா லுக்மான்ல இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், நபியே உலகின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த். அந்த முஷ்ரிக்குகளை பார்த்து அல்லாஹ் தாலா கேட்க சொல்றான், வானங்களையும் பூமியையும் படைச்சது யாரு என்று நபியே அவர்களிடம் கேளுங்க. குலில் அல்ஹம்துலில்லாஹ் லயகூலுன்னல்லாஹ். அவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் தான் படைச்சேன்னு சொல்லுவாங்க. இது சூரத்து லுக்மான்ல இருபத்தி ஐந்தாவது வசனம். சூரத்து ஜுமர்ல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், வலஇன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை யார் படைத்தது என்று அவர்களிடம் கேட்டால் லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். குல், நபியே அவங்கள்ட்ட திருப்பி கேளுங்க, அஃபரஅய்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ், அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்கின்றீர்களே, அவர்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இன் அராதனில்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி, அல்லாஹ் எனக்கு கெடுதிகளை நாடிவிட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய இவைகளெல்லாம் அந்த கெடுதியை நீக்கி விடுமா? அவங்க வணங்குறது யார? லாத்தி யகூது சுவாய் நசரு வத்து போன்ற சிலைகளை வணங்குறாங்க. அல்லாஹ்ன்னு சொல்லி வணங்கினாங்களா என்று கேட்டால் கண்டிப்பா கிடையாது. நல்லடியார்கள் என்றுதான் வணங்கினார்கள். அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, புகாரியுடைய விரிவுரையில் அதை அழகா எழுதுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த லாத்தி யகூது சுவாய் நசரு வத்து என்ற சிலைகள் எல்லாம் கடவுளாக வணங்கப்படவில்லை, நல்லடியார்களாக எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் அப்படின்னு.